தேர்தல் கடமைகள் எனப்படத்தக்கவை யாவை ஐயா? தங்கள் கட்சி ஏன் தேர்தலில் போட்டியிடுவதில்லை? நல்லவர்கள் பதவிக்கு வர முடியாமைக்கு எது காரணம் ஐயா என்று தந்தை பெரியாரிடம் சில விளக்கங்களை கேட்கிறார்கள் புலவர் மா நன்னன் அவர்கள். தந்தை பெரியார் தரும் விளக்கங்களை கேட்டு நாமும் பயனடையலாம். பாருங்கள் நண்பர்களே.
சட்டசபையை பொறுத்தவரை அபேட்சகர்கள் தங்களுடைய கொள்கை என்ன என்பதை நாணயமாகவும் யோக்கியமாகவும் ஓட்டர்களுக்கும் பொது சனங்களுக்கும் எடுத்துச் சொல்ல கடமைப்பட்டவர்கள் ஆவார்கள். சட்டசபைக்கு செல்பவர்களின் சொல்லையும் கொள்கையையும் நன்றாக தெரிந்து கொண்டே ஓட்டர்களும் ஓட்டு செய்ய கடமைப்பட்டவர்கள் ஆவார்கள். இந்த இரண்டு குணமும் இல்லாத அபேட்சகர்களும் ஓட்டர்களும் இருப்பார்களானால் அவர்கள் அரசியலை பொறுத்தவரையில் பூமிக்கு பாரமான மாமிச பிண்டங்கள் என்று சொல்ல வேண்டியவர்களே ஆவார்கள். நல்ல ஆட்கள் பதவிக்கு வர முடியவில்லை என்றால் பதவிக்கு தேர்ந்தெடுத்து அனுப்பும் ஓட்டர்களுக்கு புத்தி இல்லை அல்லது புத்தியுள்ள மக்களுக்கு ஓட்டுரிமை இல்லை என்றுதானே அர்த்தம். தேர்தலில் நின்று பதவி பெறுவோமானால் நம் நிலை சீர்கேடடைவதோடு நம் ஒழுக்கமும் நாணயமும் நிச்சயம் கெட்டுத்தான் போகும். போட்டி என்றாலே தந்திரமும் பித்தலாட்டமும் சுய நலமும் தான் தலையெடுக்கும். இதனால்தான் நாம் பதவி மோகம் கொள்ளாது மக்களுக்கு நல்லறிவு, ஒழுக்கம், கட்டுப்பாடு, மானம் ஆகியவற்றை புகட்டி வருகிறோம் என பெரியார் அவர்கள் தேர்தலில் வேட்பாளர்கள், வாக்களிப்போர் ஆகிய இரு தரப்பினரின் கடமைகள் என்ன என்பதை பற்றியும், பதவிக்கு நல்லவர்கள் ஏன் வருவதில்லை என்பதற்கான காரணத்தையும், தங்கள் கட்சி ஏன் தேர்தலில் போட்டியிடுவதில்லை என்பதற்கான விளக்கத்தையும் மிக அருமையாக கூறியிருக்கிறார்கள். பெரியார் அவர்களின் இது போன்ற கருத்துக்களை எல்லாம் பெரியாரை கேளுங்கள் என்ற தம்முடைய நூலில் பெரியார் பேருரையாளராம் புலவர் மா நன்னன் அவர்கள் தொகுத்து தந்திருக்கிறார்கள். பல்வேறு தலைப்புகளின் கீழ் பெரியாரின் கருத்துக்களை பகுத்தும் ஒவ்வொரு கருத்துக்கும் ஒரு வினாவை அமைத்தும் இந்த நூலை அமைத்து தந்திருக்கிறார்கள். அந்த நூலிலிருந்து ஒரு பகுதியை இன்று உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. மனிதனை மனிதனாக்குவோம். நன்றி. மீண்டும் சந்திக்கலாமா?